அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆனந்த கிருஷ்ணன். இன்றைக்கி நினைவுகள் அப்படின்ற தலைப்பில் பேசுவோம். நினைவுகள் அப்படின்னு சொன்னாலே எல்லாருடைய மனசுக்குள்ளேயும் ஏதாவது ஒரு நபர், ஏதாவது ஒரு இடம், ஏதாவது ஒரு பொருள் அப்படின்னு அழிக்க முடியாத ஒரு நினைவுகள் இருந்து கொண்டே தான் இருக்கும். பெரும்பாலும் நினைவுகள் அப்படின்னு சொன்னாலே அதிகமான நபர்களுக்கு நினைவுக்கு வருவது கடந்த கால காதல், காதலியின் முகம் இல்லை காதலனது முகம் அப்படின்னு தான் சொல்லலாம். நினைவுகள் அப்படின்னு சொன்னால் காதல் மட்டும்தான் பொருந்துமா அப்படின்னா நிச்சயம் காதல் அதிக அளவு பங்கை பெற்றுக்கொண்டிருக்கிறது. கடந்த கால காதலியினுடைய நினைவுகளோ அல்லது காதலனுடைய நினைவுகளோ, காதலினுடைய சுற்றித்திரிந்த இடங்கள், அப்புறம் அவருடைய பேசிய வார்த்தைகள், அவர்களுடன் ஓடித்திரிந்த அனுபவங்கள், புகைப்படங்கள் அப்படின்னு எண்ணற்ற நினைவுகள் அந்த காதலனுடைய அனுபவத்தில் இருந்து கொண்டு தான் இருக்கும். ஒரு காதலனுடைய பிரிதல் அப்படின்றது உண்மையிலேயே ஆரம்ப கட்டத்தில் மறக்க முடியாத ஒரு மிகப்பெரிய வலிகளாக தான் இருந்து கொண்டிருக்கும். காலப்போக்கில் காலம் நம்மை பயணித்து செல்லக்கூடிய பாதையில் அந்த காயங்கள் மறைந்து பின்னோக்கி பார்க்கின்ற பொழுது அந்த நினைவுகள் நம் உதட்டு ஓரத்தில் ஏதோ ஒரு புன்னகையை நமக்கு பொதிந்து வைத்து கொண்டு தான் இருக்கும். சட்டென்று நினைவில் வரக்கூடிய காதலியினுடைய முகமோ அல்லது காதலினுடைய ஞாபகங்களோ நம்மை சற்று சிரித்து வைத்துவிட்டு தான் பயணிக்க வைக்கும். அப்படி பழைய காதலனுடைய நினைவுகள் மிகவும் அழகானதான சேமிப்பாக இருக்கும். காதலை தாண்டி நினைவுகள் நம் வாழ்க்கையில் அதிகமாக இடம் பெறுமா அப்படின்னா அதுவும் அதிகமான இடம் பெறக்கூடிய ஒரு உறவு நட்பு. உண்மையிலேயே சிறந்த நண்பர்களினுடைய ஞாபகங்கள் என்பது காலம் கடந்த பிறகும் நாம் நினைத்து கொண்டுதான் இருப்போம். அந்த நட்பு எத்தனை வருடங்கள் எத்தனை யுகங்கள் ஆனாலும் அந்த நட்பு என்பது நட்பாகவே இருந்து கொண்டிருக்கும். அவர்களுடன் ஓடியாடிய தருணங்கள், உதவிகள், குறித்த நேரத்தில் குறித்த இடத்தில் பார்த்த பார்க்கக்கூடிய அந்த தருணங்கள் அனைத்தையுமே தட்டி கழிக்கக்கூடிய ஒரு மனப்பாங்கு அப்படின்னு சொல்லி சிறு வயதிலிருந்தே நட்புகளை கூறலாம். பள்ளி பருவங்கள், கல்லூரியில் அரட்டையடித்த நாட்கள், பள்ளி ஆசிரியர்கள், கல்லூரி பேராசிரியர்கள், அடிக்கடி பேருந்தில் பயணிக்கக்கூடிய நண்பர்கள், நாம் டீ கடையில் டீ குடிக்கின்ற பொழுது டீக்காரர், பிறகு ஏதோ ஒரு இடங்களில் நாம் அதிகமாக ஒருவருடன் பழகி கொண்டிருக்கும் பொழுது அவர்களிடம் ஏற்படக்கூடிய நட்புகள், உறவுகள். சிறு வயதிலிருந்தே என் உடன் பிறந்து என் வாழ்நாள் முழுவதும் என் உடனே வளர்ந்த என் சகோதரன் சகோதரி, அப்பா அம்மா உறவுகள் மற்றும் என் உற்றார் என்னை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு எல்லோரும் ஏதோ ஒரு நினைவுகளை எனக்கு பரிசளித்து விட்டு தான் செல்கிறார்கள்.
அப்படி வாழ்க்கையில் ஏதாவது ஒரு இடங்களில், ஏதோ ஒரு பகுதிகளில் நாம் பயணிக்கின்ற பொழுது ஏதோ ஒரு வார்த்தையோ, ஒரு பொருளோ, ஒரு புகைப்படமோ நம்முடைய பழைய நினைவுகளை சட்டென்று நம் மனதிற்குள் சித்தரித்து விட்டு செல்லும். அப்பொழுது அது கனத்த வலிகளாக இல்லாமல் காலங்கள் கடந்த பிறகு ஒரு சின்ன புன்னகையுடன் நம்மை கடந்து செல்ல வைக்கும். அப்படி ஒரு சிறந்த நினைவுகள் அப்படி என்பது நம் வாழ்க்கையை அருமையானதாகவும் அழகானதாகவும் மாற்றும். நிறைய பேர் தெரிவிப்பதைப் போல நினைவுகள் அதிக வலி மிகுந்ததல்ல, அதிகமான அனுபவங்களையும் அதிகமான அழகுகளை தரக்கூடிய ஒரு அனுபவம். சிறந்த நினைவுகளை சேமித்து வையுங்கள். உங்கள் வாழ்க்கையை நினைவுகள் மிகப்பெரிய காவியமாக மாற்றும். அனைவரது வாழ்க்கையிலும் நினைவுகள் அப்படி என்பது அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிப்பதற்கான ஒரு பயணம். நினைவுகள் இல்லாமல் எந்த ஒரு மனிதனாலும் அடுத்த கட்டத்தை பயணித்து விட முடியாது. எந்த நினைவுகளாக இருந்து போகட்டும், ஏதோ ஒரு ஓரத்தில் அதற்கான இடத்தை வைத்து சேமித்து வையுங்கள். நினைவுகள் மிகவும் அழகானது, உங்கள் வாழ்க்கை அழகுபடுத்தும். இன்னும் சிறந்த நினைவுகள் ஏதேனும் இருந்தால் தெரிவியுங்கள், அதை பற்றி பேசுவோம். இன்னும் எனக்குள் பொதிந்து வைத்திருக்கக்கூடிய நிறைய நினைவுகள் காலம் அதற்கான நேரத்தை அமைக்கின்ற பொழுது உங்களிடம் பகிர்ந்து கொள்கின்றேன். இத்துடன் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.